இப்போ நாங்கள் பண்ணிருக்கிறது வந்து ஸ்மார்ட் டாய்லெட். இது வந்து மோஸ்ட் ஆஃப் the public பிளேஸில் வந்து டாய்லெட் வந்து அன்ஹைஜீனிக்காக மெயின்டைன் பண்ணாமல் இருக்கும். அதுக்காக ஒரு சொல்யூஷன் தான் இது.
எதுமா?
ஊதுறது.
ஆ, இதையா?
ஆ, ஊதுறேன்.
டச் பண்ணாமல் ஊதணும்.
ஊதும்போது சார் ஆட்டோமேட்டிக்காக தண்ணி ஃப்ளோ ஆகி டாய்லெட் எல்லா பக்கமும் க்ளீன் ஆயிடுது. அதே நேரத்தில் தண்ணி எதுவும் டெக்னிக்கல் ஃபால்ட்டால் டோர் ஓப்பன்லேயே இருந்து தண்ணி வேஸ்ட் ஆகிட்டே இருக்குல்ல சார்.
ஸோ ஹைஜீனிக்காக நம்ம டச் பண்ணாமல் ஊதணும் அப்படிங்கிறீங்க.
ஆ, ஆட்டோமேட்டிக் சார். இதே நம்ம தண்ணி வேஸ்ட் ஆகிட்டே இருக்குல்ல சார், அதனால இங்கே ஒரு அலாம் ஃபிட் பண்ணியிருக்கோம். எப்போல்லாம் டோர் திறக்குதோ அப்போல்லாம் அலாம் அடிக்கும்.
அப்பா.
அதே மாதிரி இப்போ வந்து இதுக்கு ஏன் எனர்ஜி தேவைப்படும். அதுக்கு நம்ம யூஸ் பண்ணுறது வந்து சோலார் எனர்ஜி. சோலார் எனர்ஜி வந்து இப்போ வந்து சோலார் எனர்ஜி வந்து நம்ம சோலார் பேனல் வந்து வாட்டர் பேனல் சைடில் இருக்க மெட்டல் வந்து வாட்டர் ப்ரூஃப் இல்லை. அதுக்காக நம்ம சோலார் பேனலை கவனித்து வாரண்டியோடு வாங்குறோம். ஆனால் அந்த ஸ்டீலை வந்து கவனிக்கிறது இல்லை. அதனால மழை வெயில் அப்படி பட்டு அது ரஸ்ட் ஆயிடுது. அதுக்கு ஒரு சொல்யூஷன் கண்டுபிடிக்கிறது தான் ஒரு டோர் மாதிரி வச்சுருக்கோம். இதில் லைட்டு படும்போது இந்த டோர் திறந்தே இருக்கும், சோலார் பேனல் வெளியே இருக்கும்.
ஓ, ஆ,
அதே நம்ம லைட் எடுத்துட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக சார்.
சரி.
சார் அதே மாதிரி நம்ம தண்ணி வைக்கும் போது இந்த டோர் ஓப்பன் ஆகும். இதை நம்ம இந்த டேங்க் மூலியமாக நிலத்தடி நிலத்தடி நீர் சார் நிலத்தடி நீரோட சேரும் போது தண்ணி யூஸ் பண்ணிக்கலாம் சார்.
மழை பெஞ்சு பார்த்தா நம்ம தண்ணி நைஸ் தான்.
இப்போ இது எல்லாத்துக்குமே ஒரு இன்வெர்டர் தான் யூஸ் பண்ணியிருக்கோம், ஒரு ஹோம்மேடாக. இதில் டுவெல் வோல்ட்டு டிசியில் இன்புட் கொடுக்கும்போது
அடுத்து
சார் டுவெல் வோல்ட்டு டிசியில் இன்புட் கொடுக்கும்போது ஏசியில் five ninety six hundred volt கிட்ட வருது. இது மூலிமா நம்ம ஹோம் அப்ளையன்சஸ் எல்லாமே போட்டுக்கலாம்.
ம்
இப்போ டியூப் லைட்டும் நல்லாவே எரியுது. அதே மாதிரி டியூப் லைட் போடும் போது கரெக்டாக நூறு வோல்ட் கம்மியாக இருக்குது. அப்போ இன்னும் நம்ம ஹோம் அப்ளையன்சஸ் ஃப்ரிட்ஜு அப்படி போடும் போது இன்னும் மூணு அப்ளையன்சஸ் போடலாம்.
போடலாம்.
இப்போ இந்த பல்பு போடும் போது குறையல, ஏன்னா அந்த பல்பு வந்து கம்மியான வாட்ஸ் தான் இருக்குது. இப்போ இந்த டைம் இல்லாமல் ஃப்ளட் வரும்போது நம்ம பத்து நாள் கரண்ட் இல்லாமல் அப்படி இருக்கும்போது நம்ம இந்த இன்வெர்டர் யூஸ் பண்ணும்போது ரொம்ப யூஸஸாக இருக்கும். அதே நேரத்தில் ஓவர்லோட் டிடக்டிங் லைட்டும் ஃபிட் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம ஓவர்லோடாக நிறைய அப்ளையன்சஸ் போடும்போது ஈஸியாக பேட்ரி சீக்கிரம் காலியாயிரும். அதை தடுக்கிறதுக்காண்டி தான் அங்கே ஓவர்லோட் டிடக்ஷன் லைட் போட்டிருக்கோம். இப்போ நம்ம ரெண்டு அப்ளையன்சஸ் தான் யூஸ் பண்ணியிருக்கோம், அதனால எரியாது. இதே நம்ம நிறைய அப்ளையன்சஸ் யூஸ் பண்ணும்போது அந்த லைட் எரியும்.
சரியா, போதும். Thank you thank you, very good very good.
என்ன இனிஷியல் B B Vijayakumar.
இது இ வேஸ்ட்லேருந்து நம்ம தயார் பண்ண ஒரு பவர் பேங்க். இதோட இது என்ன அப்படின்னா, நம்ம வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு கூட இல்லாமல் இருந்தோம் நம்ம வந்து மொபைல் இல்லைன்னா கொஞ்ச நேரத்தில் நம்ம கை காலெல்லாம் ஆட ஆரம்பிச்சிருது. ஏன்னா எல்லாருமே இன்றைக்கி வந்து அதுக்கு அடிமையாகிடுது, ஒரு போதை மாதிரி ஆகிப்போச்சு. ஏன்னா.
பார்வையற்றவர்களுக்கு வந்து உதவக்கூடிய சாதனமாக இந்த ரெண்டையும் நான் பயன்படுத்தியிருக்கிறோம். ரெண்டு அப்ளிகேஷன் இதில் பயன்படுத்துகிறோம். ஒன்று என்ன அப்படின்னா, அவங்களுக்கு வந்து சென்சார் மூலமாக அவங்களுக்கு எதிரே வரக்கூடிய சில மெட்டீரியல்ஸ் அல்லது அன்வான்டாக இருக்கக்கூடிய திங்ஸை ஐடென்டிஃபை பண்ணக்கூடிய ஒரு கான்செப்ட். செகண்ட் ஒன் என்ன அப்படின்னா, ஸோ அவங்களுடைய கேப்பில் அல்லது தலை தலையினுடைய இந்த முன்பகுதியில் அந்த ஒரு செட்டப் நான் விளக்கம் நான் சொல்கிறேன். அதை ஃபிட் பண்ணிட்டோம் அப்படின்னா, அவங்க சப்போஸ் ஏதாவது ஆக்சிடென்ட் ஆச்சு அப்படின்னா இம்மிடியட்டாக அவங்களுடைய கம்யூனிகேஷன் வந்து பர்டிகுலர் ஹாஸ்பிட்டல் அல்லது ஆம்புலன்ஸ் அல்லது போலீஸ் அல்லது வீட்டுக்கு சிம் மெசேஜையும் சிம் அலர்ட்டும் கொடுத்துருக்கோம். அதனால் மெசேஜ் அலர்ட் மூலமாக அவங்களுடைய வீட்டுக்கும் தகவல் போய் சேரும். ரெண்டு கான்செப்ட் அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இனிஷியலாக ஃபஸ்ட் நான் சொன்ன மாதிரி இது ஃபஸ்ட்டு செட் செட்டப் என்ன அப்படின்னா, இந்த ஷூவில் நம்ம அதை ஃபிட் பண்ணியிருந்தோம். இது ஏற்கனவே எங்கள் பள்ளிக்கூடத்தில் எங்களுடைய ஒரு பையனுடைய பெற்றோருக்கு இந்த மாதிரி நாங்கள் செட்டப் பண்ணி கொடுத்து இப்போ லாஸ்ட் டூ மந்த்ஸ்க்கு முன்னாடி அதை ஒர்க் அவுட் பண்ணியிருக்கிறோம். ஸோ இதை இதில் ஃபிட் பண்ணும்போது
கொண்டு உள்ளே வச்சுருவீங்களா சார்?
நம்ம இப்போ நம்ம நம்ம இதை உள்ளே ஃபிட் பண்ணிடுவோம்.
வெளியே தெரியாத மாதிரி.
நியர்பை ஒரு பொருள் வந்துருச்சு அப்படின்னு வெளியே தெரியாத அளவுக்கு பண்ணிடுவோம், பண்ணி தான் கொடுப்போம். ஸோ அது வந்து ஐடென்டிஃபை பண்ணிடும். ரொம்ப லாங் டிஸ்டன்ஸ் போனால் அது வந்து தெரிய வாய்ப்பு இல்லை. ஸோ நியர்பை ஒரு அன்வான்ட் மெட்டீரியல் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு அதை ஐடென்டிஃபை பண்ணும். ஸோ அவங்க டேரக்ஷன் திரும்பி போய்.